அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நம்முடைய தலைப்பு அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். வேள்வி முடிந்து விஸ்வாமித்திரர் ராம லக்ஷ்மணரை அழைத்து கொண்டு மிதிலைக்கு வருகிறார். அப்பொழுது மிதிலை மாநகரின் கோட்டை கொடிகள் ராமரை வா என்று அழைக்கின்றதாம். செழுமணி கொடிகள் என்னும் கைகளை நீட்டி அந்த கடிநகர் கமலச் செங்கண் ஐயனை ஒல்லை வா என்று அழைப்பது போன்றதம்மா. அதாவது அந்த கொடிகள் சொல்கின்றதாம் ராமரிடம், எங்களுடைய நகரம் செய்த மாதவத்தின் பயனாக அந்த தாமரையிலிருந்து நீங்கிய திருமகள் இங்கே சீதாதேவியாக அவதரித்துள்ளாள். வேகமாக வா ராமா, ஒல்லை வா என்றால் வேகமாக வா, வேகமாக வா ராமா, வந்து எங்கள் சீதையின் கைத்தலம் பற்றிக்கொள் என்று அழைக்கின்றதாம். இப்படியாக மூன்று பேரும் மிதிலை மாநகருக்குள்ளே நுழைகின்றனர். அங்கே பல காட்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நடன அரங்கு வருகிறது. ஐயம் நுண் இடையார், அதாவது இடை உளதோ இலதோ என்று சந்தேகிக்கும்படியாக நுட்பமான இடை கொண்ட பெண்கள் நடனமாடிக்கொண்டிருக்கிறார்கள். பாடல்கள் இசைத்து கொண்டிருக்கின்றனர். பெண்கள் பூப்பந்து எறிந்து விளையாடி கொண்டிருக்கின்றனர், ஊஞ்சலாடி கொண்டிருக்கின்றனர். இதையெல்லாம் கடந்து வரும்பொழுது மிதிலையின் அரண்மனை வருகிறது. அங்கே கன்னிமாடத்திலே சீதாதேவி நிற்கிறார். எப்படி? பொன்னின் சோதி போதின் இன் நாற்றம் பொலிவே போல் தென் உன் தேனின் தீம் சுவை செம்சொல் கவி இன்பம் கன்னி மாடத்து உம்பரின் மாடே களிப்பேடோடு அன்ன மாடு முன்துறை கண்டு ஆங்கு அயல் நின்றார். அதாவது தங்கத்தினுடைய பிரகாசமான ஒளி, பூவினுடைய நறுமணம், தேனின் சுவை, நல்ல அழகிய தமிழ் தரும் ஓசை இன்பம், இவை அனைத்தும் வடிவெடுத்து நின்றால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு அழகியாக அங்கே கன்னிமாடத்திலே சீதாதேவி நிற்கிறார். சதகோடி மின்னல் சேவிக்க மின் அரசு எனும்படி நின்றாள். அதாவது சுற்றிலும் 100 கோடி மின்னல்கள் வணங்கி நிற்க அந்த மின்னல்களுக்கெல்லாம் அரசு எனும்படியாக ஒளி பொருந்தியவராக அங்கே கன்னிமாடத்திலே சீதா நிற்கிறார். அந்த வழியாக ராமர் செல்கிறார். இருவரின் திருக்கண்களும் ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொள்கிறது. என் அரு நலத்தினால் இணையல் நின்றுழி கண்ணொடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். அதாவது ராமரின் திருக்கண்களும் சீதையின் திருக்கண்களும் ஒன்றை ஒன்று கவ்விக்கொள்கின்றன. லாக்காகி விடுகிறது என்போம் அல்லவா, அது போல ஒன்றை ஒன்று உண்டு விடுகின்றன. இருவரின் உணர்வும் ஒன்றாகிறது. ராமர் சீதையை பார்க்கிறார், சீதையும் ராமரை பார்க்கிறார். அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். அவள் அவள்தான், சீதைக்கு நிகர் அவர்தான். இப்படியாக இருவரும் காதல் வயப்படுகிறார்கள். நோக்கு என்னும் பாசத்தினால் பிணித்து, அதாவது கண்களால் கயிறு கட்டி ஒருவரை ஒருவர் ஈர்த்து கொள்கிறார்கள். ராமரின் மனம் சீதையிடம் செல்ல, சீதையின் மனம் ராமரிடம் செல்ல, இருவரும் மாறி புக்கு இதயம் எய்தினார்.
என்பதாக காதல் வயப்படுகின்றனர். இது தெரியாது விஸ்வாமித்திரர் முன்னே நடந்து செல்கிறார். பின்தொடர்ந்து ராமரும் சென்று விடுகிறார். சீதையின் மனம் துடித்து விடுகிறது. கண்களின் வழியே நுழைந்த காதல் நோய் பாலின் பிறை என எங்கும் படர்ந்தது. இதே நிலைமைதான் ராமருக்கும். அடுத்ததாக விஸ்வாமித்திரர் ஜனக மன்னரிடம் ராம லக்ஷ்மணரை அறிமுகப்படுத்துகிறார். யாராலும் வளைக்க முடியாத அந்த சிவதனுசு கொண்டு வரப்படுகிறது சபையினிலே. அவையினர் அனைவரும் கண் கொட்டாது கண் இமைக்காது ராமரையே வைத்த கண் வாங்காமல் பார்க்கின்றனர். ராமர் வில்லேந்தும் காட்சியை மட்டும்தான் பார்க்கின்றனர். அதற்கடுத்து கன நேரத்தில் நிகழக்கூடிய ராமர் திருவடியில் அந்த வில்லை ஊன்றும் நிகழ்வையோ இல்லை வில்லை வளைத்து நான் ஏற்றும் நிகழ்வையோ அவர்கள் பார்க்கவில்லை. அண்டம் அதிரும் பேரொலியுடன் அந்த சிவதனுசு முறிந்து விழும் காட்சியை மட்டும்தான் பார்க்கின்றனர். கைகளால் எடுத்தது கண்டனர், இட்டது கேட்டார். இடையில் நகர்ந்த நிகழ்வு எதுவுமே அவர்களுக்கு தெரியவில்லை. பிறகென்ன, இனி ராமர் சீதையின் திருமணம்தான். மாவீரம் செய்து மைந்தன் மனக்கோலம் பூண்டான் என்று தசரதனும் தன்னுடைய பரிவாரங்களுடன் அங்கு வருகிறார். இரு நாட்டு மக்களும் இருவரும் இல்லறம் புகுவது நாட்டிற்கு நல்லறம் என்று மகிழ்ந்து போகின்றனர். ராமர் சீதையின் திருமணம் இனிதாக நடைபெறுகிறது. ஆர்த்தன பேரிகள், ஆர்த்தன நான்மறை, ஆர்த்தனர் வானவர், ஆர்த்தனர் பல்லாண்டு என்று எங்கும் நாத வாத்தியங்கள் ஒலிக்க, நான்மறை வேதம் ஒலிக்க, வானவர்கள் வாழ்த்த ராமர் சீதையின் திருமணம் இனிமையாக பல்லாண்டு வாழ்க பல்லாண்டு வாழ்க என்ற ஒலியுடன் இனிமையாக நடந்து முடிகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.